தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் இன்னைக்கு தைரியத்தை பற்றி பார்க்கலாம். தைரியம் என்ற பண்பு நம்ம வாழ்க்கையில் இருந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். தற்காலத்துடைய உலக சூழல் நிலையற்ற தன்மையுடையதாக ஆயிடுச்சு. இந்த உலகத்தில் எப்போ வேணா என்ன வேணா நடக்கும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தைரியம் என்ற குணம் நாம் அன்றாட வாழ்க்கையை வாழறதுக்கே ஒரு அடிப்படையான பண்பாக மாறிடுச்சு. இந்த வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான சூழ்நிலைகள், பலவிதமான போராட்டங்கள் வந்தாலும் தைரியத்தோட எதிர்கொள்ளும் போது நாம் எல்லா விதமான பிரச்சனைகளையும் பாதகமான சூழ்நிலைகளையும் சுலபமாக கடந்து போயிட முடியும். தைரியத்துக்கு அடிப்படையே தன்னம்பிக்கை மற்றும் இறை நம்பிக்கை. என்னால் இதை சாதிக்க முடியும், என்னால் இந்த பிரச்சனையை கடந்து போக முடியும், இப்படிப்பட்ட தன்னம்பிக்கையோட எண்ணங்கள் மற்றும் இறைவன் எப்போதும் என் கூடவே தான் இருக்காரு, எனக்கு உதவி செய்யறதுக்கு அவர் எப்போதுமே தயாராக இருக்கிறாரு, இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா தைரியம் என்ற பண்பை நாம் சுயத்துக்குள்ள வளர்த்துக்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலுமே எந்த மனிதர் தைரியத்தோடு முயற்சி செய்வாரோ அவருக்கு அவசியம் இறைவனுடைய உதவி கிடைக்கும். காட்டுல பல விலங்குகள் இருந்தாலும் தைரியம் நிறைந்த சிங்கத்தை தான் காட்டுக்கே ராஜான்னு சொல்றாங்க இல்லையா? நாம கூட சிங்கத்தை போல வாழ கத்துக்கணும். அதுக்காக அசட்டு துணிச்சலோட எதை பத்தியும் சிந்திக்காம ஆபத்துல போய் மாட்டிக்க கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு பார்த்து புரிந்து கொண்டு யுக்தியோட செயல்படணும்.